அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava சொன்னது யூடியூப் சேனல். பணப்பிரச்சனை தீர, செல்வம் சேர, செல்வாக்கு உயர ஒரு எளிமையான பரிகாரத்தை இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருள் என்ன, எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். பதிவை பார்ப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. ஆதரவற்ற ஏழை குழந்தைகளுக்கு இந்த கல்வியாண்டில் கல்விக்கு உங்களால் ஏதேனும் உதவி செய்ய முடிந்தால் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தியிருக்கிறேன். பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும் உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். குளித்தவுடன் செய்ய வேண்டிய ஒரு எளிமையான தாந்திரிக பரிகாரம். இதற்கு தேவையான பொருள் பார்த்தீங்கன்னா வலம்புரி சங்கு. பணத்தை ஈர்த்து இழுத்து கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த மகாலட்சுமியின் அம்சம் நிறைந்த ஒரு பொருள் இந்த வலம்புரி சங்கு. இந்த வலம்புரி சங்குல சிறிதளவு தண்ணீர் ஊற்றி துளசி இலைகளை போட்டு வச்சிடணும். முதல் நாள் இரவே கூட செய்து வச்சுக்கலாம், தவறு கிடையாது. குளித்தவுடன் இந்த தண்ணீரை நீங்கள் உடனடியாக குடிக்கணும். இதை நீங்கள் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் மட்டும் செஞ்சீங்கன்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் பணத்தட்டுப்பாடுங்கிறது நிச்சயமாக வராது. எவன் ஒருவன் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து குளித்து ஆன்மீகத்தில் ஈடுபாடோடு இருக்கிறாங்களோ அவங்களுக்கு வாழ்க்கையில் எந்த குறையும் ஏற்படாது. தொட்ட காரியமெல்லாம் நிச்சயமாக வெற்றியை கொடுக்கும். தினமுமே இதை தொடர்ந்து செய்யலாம். இப்போ நான் சொன்ன பதிவில் ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. மகா பெரியவாவின் அருளாலும் உங்கள் குலதெய்வத்தின் அருளாலும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்லதே நடக்கட்டும்.